அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். குருவின் திருப்பாதம் போற்றி போற்றி. கடவுள் எப்போ பார்த்தாலும் எல்லாருக்கும் சோதனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டே இருக்கோம். ஆனால் அது உண்மையே இல்லை. அவர் நம்மளை வந்து பக்குவப்படுத்துகிறாரு. நம்ம பக்குவப்பட்டாதான் நம்ம நல்ல வழியில் போய் நமக்கு இந்த ஜென்மத்திலேயே நம்மளோட கர்மாக்கள் எல்லாம் கரையும். ஆனால் அது வந்து நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினைக்கிறோம், ஏன் இறைவா எப்போ பார்த்தாலும் சோதனை கொடுக்குற, கஷ்டத்தையே கொடுத்துக்கிட்டே இருக்கிற அப்படின்னு மட்டும் புலம்ப மட்டும் தான் நம்ம செய்வோம். அதுவுமே தவறு தான். அத்தனை சோதனைகளுக்கும் காரணம் அவர் இல்லை, நம்ம செய்த முற்பிறவியோட கர்மா தான் அத்தனை சோதனைகளுக்கும் முழுமையான காரணம். உங்களுக்கு துன்பம் வரும்போது உங்கள் கூட யார் இருக்கா இல்லைங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நிறைய கதைகளில் கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். அதே மாதிரி அது நடக்கிறதும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தான். உங்கள் துன்பத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்க மட்டும்தான் எப்போவுமே நிலையாக உங்கள் கூட இருக்கிறாங்க. அதை வந்து கடவுள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாரு. அதே மாதிரி சோதனைகளோ துன்பங்களோ நமக்கு வரும்போது தான் நம்ம யாருங்கிறது நமக்கும் தெரியும். அந்த நேரம் நம்ம தனிமையாக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் யோசிக்கவும் நமக்கு தோணும். வர்ற எல்லா பிரச்சனைகளையும் நம்மால் ஈஸியாக ஃபேஸ் பண்ண, அதாவது கையாளவும் முடியும். அதனால் துன்பங்கள் சோதனைகள் எது வந்தாலுமே நன்மைக்கு அப்படின்னு நினச்சி நம்ம எடுத்துக்கிடணும். நீங்கள் அதை தனியாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களே நினைப்பீங்க, என்னடா போங்க, இதை விட என்ன இருக்குது உலகத்தில் பெரிய பிரச்சனை, நமக்கு எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கே வர ஆரம்பிச்சிடும். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை பிரச்சனைனே நினைக்காதீங்க. அது ஒரு சூழ்நிலை, அவ்வளோதான். பிரச்சனை பிரச்சனைன்னு நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் தெரியும். அது ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலை அப்படியே இருக்காது. அதையும் நீங்கள் கடந்து தாண்டி போயிடுவீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட போய் அதிகமாக புலம்புவீங்க? கடவுள்கிட்ட தான். கடவுளை வெறுக்காமல் அவர்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட ப்ராப்ளம் எது இருந்தாலும் முழுமையாக அவர்கிட்ட சொல்லி அவரை நம்புங்க. அந்த நேரத்துலேருந்து உங்களுக்கு பக்தி, அன்பு, பாசம் எல்லாமே இறைவன் மீது அதிகமாக வர ஆரம்பிக்கும்.